இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, இன்றைய நாளில் மார்க் நற்செய்தியினுடைய இரண்டாவது பிரிவில் நோன்பு பற்றிய தெளிவினை ஆண்டவர் இயேசு தன் போதனையின் வழியாய் மக்களுக்கு வழங்குகிறார். நோன்பை குறித்து சிந்திக்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவினுடைய போதனையை ஆழமாக நாம் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். நோன்பு என்பது அன்றைய நாள் தொடங்கி இன்று வரை இரண்டு விதமான சிந்தனைகளுக்கு நம்மை அழைத்து செல்லுகிறது. ஒன்று, அது உடல் நலத்திற்கான நலமாகவும், இன்னொன்று மனநலத்திற்கு அது மகத்துவம் நிறைந்ததாகவும் மாற்றப்படுகிறது. உடல் நலமும் மனநலமும் பெற்றவர்களாக நாம் வாழ இந்த நோன்பு என்ற சிந்தனை எல்லா தளங்களிலும் நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவினுடைய போதனை சற்று வித்தியாசமானது. ஆண்டவர் அன்றைய நாளில் நம் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தென்பட வேண்டிய ஒன்றை திருத்தூதர்களுடைய வாழ்விலிருந்து நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். காரணம், அன்றைய நாளில் இயேசுவை சுற்றி நல்லது பேசியவர்களை விட இயேசுவை நோக்கி எதிர்மறை தாக்கங்களை உருவாக்கியவர்கள் தான் அதிகம் என்று சொன்னால், அந்த வரிசையில் இயேசுவிடத்திலே கேட்கப்படுகிற ஒரு கேள்வியாக இன்றைய நற்செய்தி பகுதி அமைகிறது. யோவானுடைய சீடர்களும் பரிசேயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்கின்றனர். ஆக இயேசுவினுடைய வாழ்விலே தென்படக்கூடிய சில காரியங்களை தெளிவோடு பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக அவர்கள் சந்தேக உணர்வோடு கேள்வி உணர்வோடு கொண்டு வந்து சேர்ப்பதை இன்றைய நற்செய்தியிலே கேள்வியாக நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, மத்தேயு நற்செய்தி, மார்க் நற்செய்தி இந்த இரண்டிலுமே இந்த நோன்பு குறித்த சிந்தனையை கொடுக்கிற பொழுது ஆண்டவர் இயேசு தெளிவான ஒரு புரிதலை கொடுக்கிறார். மணமகன் தன்னோடு இருக்கின்ற வரை இவர்கள் நோன்பு இருக்க அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவை நோக்கி எதிர்பார்த்து காத்திருந்த, மெஸ்ஸையாவை நோக்கி எதிர்பார்த்து காத்திருந்த மக்கள் அனைவருமே பழைய ஏற்பாட்டினுடைய பின்னணியில் நோன்பு இருந்ததாக நாம் விவிலியத்தில் வாசிக்கிறோம். குறிப்பாக தோரா என்று சொல்லப்படுகிற முதல் 5 நூல்களில இந்த நோன்பை குறித்த ஆழமான புரிதல் நமக்கு வழங்கப்படுகிறது. எனவேதான் யூதர்கள் தங்கள் பாரம்பரியமிக்க அந்த சடங்கு சம்பிரதாயங்களிலே நோன்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களாக, ஏன் திருமுழுக்கு யோவானுடைய சீடர்கள் கூட நோன்பு இருந்ததாக சொல்லப்படுகிறது என்றால் ஏன் இயேசுவினுடைய சீடர்கள் நோன்பு இருக்கவில்லை என்பதுதான் கேள்வி. அதற்கு இயேசுவே பதில் கொடுக்கிறார். நான் அவர்களோடு இருக்கிற பொழுது அவர்கள் நோன்பு இருக்க அவசியமில்லை. நான் அவர்களோடு இருக்கிற பொழுது அவர்கள் நான் வர வேண்டும் என்று எதிர்பார்க்க தேவையில்லை. ஏனென்றால் நான் ஏற்கனவே அவர்களோடு தான் இருக்கிறேன் என்ற அந்த உன்னதமான மகிழ்ச்சியின் தன்மையை அங்கு வழங்குபவராக JesusChrist இருக்கிறார். காரணம், இன்றைய இந்த நோம்பினை பின்வரும் 4 நிலைகளில் சிந்திக்க வேண்டும். ஒன்று, திருமண விருந்து, இது திருவிழாவின் மனநிலை கொண்டிருக்கிறது. இரண்டாவது, கல்வாரி விருந்து, இது திறக்கும் மனநிலையை சொல்லியிருக்கிறது. மூன்றாவது, புதிய விருந்து, இது திறந்த மனநிலையை சொல்கிறது. நான்கு, புண்ணிய விருந்து, இது தீர்க்கமான மனநிலையை சொல்லுகிறது. ஏனென்றால் இயேசுவின் காலத்தில் இருக்கின்ற இந்த நோன்பு என்பது விருந்துக்கு எதிரான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நாம் நோன்பு இருப்பது என்பது கொண்டாட்டம் அல்ல, அது நம்மையே வருத்தி கொள்ளுகிற ஒன்றாக இருக்கிறது என்று கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆனால் இயேசு நான் இருக்கிற பொழுது இது விருந்தாக தான் இருக்க வேண்டுமே ஒழிய அது வருத்தத்தக்க அல்லது வருந்தி ஒன்றாக உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடாது என்பதைத்தான் இந்த நான்கு நிலையில் கற்றுக் கொடுக்கிறார். மகிழ்ச்சியான மனநிலை, திறந்த மனநிலை மற்றும் ஆண்டவர் இயேசு நமக்காய் இருக்கிறார் என்ற தீர்க்கமான நம்பிக்கை நிறைந்த மனநிலையை தான் இந்த நோன்பு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்போது நாம் நோன்பு இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவினுடைய உடனிருப்பு இருக்கிறது. ஆனால் அந்த உடனிருப்பை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நோன்பு இருக்க அழைக்கப்படுகிறோம். அதைத்தான் அடுத்தடுத்த நிலைகளில் நாம் பார்க்கிறோம். இரண்டு சிந்தனைகள். ஒன்று, பழைய ஆடையில் ஒட்டு போடுவதில்லை. அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும் என்ற மனப்பான்மை. இது எதை குறிக்கிறது என்று சொன்னால், புதியவற்றை ஏற்கிற மனநிலையை நம்மிடத்தில் வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் பழமைவாதிகளாக அல்லது பழையவற்றையே வைத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கை நிலைகளுக்கு அடுத்தடுத்து சென்றோம் என்று சொன்னால் அது நமக்கான தடையாக மாறிவிடும் என்பது இயேசுவின் சிந்தனை. இரண்டாவதாக பார்க்கிறோம், தோற்பைகளில் பழைய ரசத்தை நிரப்புவதற்கு பதிலாக புதிய ரசம் புதிய தோற்பைகளில் நிரப்பப்பட வேண்டும் என்ற சிந்தனை எதற்காக கொடுக்கப்படுகிறது என்று சொன்னால், அன்றாட தயாரிப்புகள், அன்றாட அணுகுமுறைகள் இயேசுவை சேகரிக்கக்கூடிய ஒன்றாக நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்ற சிந்தனை தெளிவை கொடுக்கிறது. எனவே நாம் இன்றைய நாளில் நோன்பின் வழியாக கடவுளின் முழுமையான நோக்கத்தை நம் வாழ்வில் கற்றுக்கொள்வோம். அதற்கான அருளை இப்பொழுது நாம் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.